அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பாகிஸ்தான்லேருந்தே தொடங்கிடலாம். அது இல்லாமல் நிறைய அதிரடி திருப்பங்கள், குறிப்பாக நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் அடுத்தடுத்த மிரட்டல், மறுபடியும் ஐரோப்பா வந்து ம பகிரங்கமாக மிரட்டியிருக்காரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? பாட்டு வந்து சொன்னீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் போயிருக்கீங்க, என்ன போட்டுருமா வரி அப்படின்ற மாதிரி வெடிக்கிறதுக்குள்ள நல்ல ஒரு பதிலை சொல்லுங்கன்னு இருக்காங்க. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அங்கே இஸ்ரேலுக்குள்ள நடந்த நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் நம்ம. அது இல்லாமல் ஆர்கே சேனலில் வேறு போட முடியல. ஆர்கே சேனலில் ஏன் போட முடியலன்றதுக்காக இன்றைக்கி வீடியோனுடைய கிளைமேக்ஸில் கடைசியில் சொல்கிறேன். நமக்கு கண்டென்ட்டை தான் முக்கியம், அது என்னன்ற ஃபைனலில் மட்டும் பார்த்துக்கலாம் நாம. ஆனால் டே டைரெக்டாக நம்ம சம்பவத்துக்கு போயிடலாமா? தயாராக இருங்க. பல அதிரடி திருப்பங்களையும் அதிரடி செய்திகளையும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் அதிரடியாக சம்பவத்துக்குள்ளே நுழைய போகிறோம். ஸோ வீடியோக்கள் பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஸோ முதல்ல நம்ம இந்தியாவில் தான் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நேற்று பா ஆசிப் முனீர் அவர்களை சொல்லிட்டார்ல, நீங்கள் பென்ஸு காரில் ஜிகு ஜிகுன்னு வந்தால் கூட நாங்கள்லாம் கொப்பலாரி மாதிரி அடித்து கொட்டணும் அப்படின்னா யாரு கசிங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும், அக்கல் இருக்கிற அணிகொண்டு தூக்கி போட்டு மாட்டுற மாதிரிலாம் பயங்கரமாக பேசினார் இல்லையா? அதுக்கு இந்தியா சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாகிஸ்தானுடைய அணு ஆயுத மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், அது வழக்கமாக அவங்க சொல்கிற டைலாக்கு தான், அதுக்காக அதெல்லாம் ஒரு பெரிய நியூஸாக எடுத்துக்காதீங்க, ஒரு விளையாட்டு செய்தியாக கருதிட்டு போங்க. சர்வதேச நாடுகள் வந்து ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நாடு தொடர்ந்து அணு ஆயுதத்தை வச்சுட்டு மிரட்டிகிட்டே இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அந்த நாடு அணு ஆயுதம் வைத்திருக்க தகுதி இல்லாத ஒரு நாடு என்பதை கூடுதல் செய்தியாக எடுத்துக்கோங்க இவரானர். அது இப்போ உங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க கொஞ்சம் பாகிஸ்தான் மீதுன்னு சொல்லிட்டு ஐஏஏனுடைய தலைவர்கள்லாம் கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா இவங்க தான் தொடர்ந்து அணு ஆயுதத்தை வச்சு அதிகமாக மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மெதோதேவ் அவரும் கொஞ்சம் ரொம்ப மிரட்டுவார் அடிக்கடி, தொடக்கட்டும் அணு ஆயுதத்தை அப்படின்னு அங்கே அங்கே அதிகமான மிரட்டல் விடுறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். வழக்கமாக ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க, ஏன் இந்தியா மீது மட்டும் வரி விதிக்கிறாங்கன்றதை சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில சர்வதேச ஊடகங்கள் கூட சொல்லியிருந்தாங்க. அதில் நம்ம உள்ளூர் பத்திரிகைகளையும் பார்க்க முடிஞ்சுது, துக்ளக் போன்ற பத்திரிகைகளும் இதை சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்தது. எனக்கு பிடிக்காத நாடுகளுக்கு மோடி சுற்றுப்பயணம் போனால் இந்தியாவுக்கு இருபது பர்சன்ட் கூடுதல் வரி, ரஷ்ய பிரதமரை மோடி சந்தித்தா பத்து பர்சன்ட் கூடுதல் வரி, இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிறுத்தினேன்னு மோடி அறிவித்தா இருபது பர்சன்ட் வரி குறையும், நோபல் பரிசு என் பெயரை மோடி பரிந்துரை பரிந்துரைச்சா வரியே கிடையாது, அதை சீக்கிரம் மோடிக்கு தகவல் சொல்லுங்கள், அதில் ஏதோ ஒன்று சட்டை போட்டுன்னு பண்ணாங்கன்னா நாங்கள் பாட்டு வரி குறைச்சிட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னாங்க. ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் அப்பயே அரசல் புரசலான செய்தியை சொல்லியிருந்தாங்கன்றதை நம்ம உங்ககிட்ட பேசியிருந்தோம் நம்ம. அதை தாண்டி மற்றும் ஒரு சித்து வேலைகளை செய்திருக்கிறது ராய்டர்ஸ். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய இன்வெஸ்டர்ஸ் மீதி இந்திய மக்கள்லாம் வந்து கூடி குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்களாம். தொடர்ந்து வரி விதிச்சிட்டே இருந்தாங்கன்னா அமெரிக்க ப்ராடக்ட் எல்லாத்தையும் பைக்கட் பண்ண வேண்டியதுதான். அடுத்த சம்பவத்தை இறக்குங்க, அப்போ தான் நம்ம யாரும் நம்ம காட்ட வேண்டிய ஒரு தருணம் வந்துடும்னு இருக்காங்க. குறிப்பாக கொக்கோ கோலா போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் பைக்கட் பண்ணுறாங்கன்னாங்க. ஐயா, நாங்கள் ஏற்கனவே கொக்கோ கோலாலாம் நாங்கள் பைக்கட் பண்ணி பல வருஷம் ஆச்சுங்க ஐயா. அதெல்லாம் ஏதாவது வெஹிக்கிளில் சிலும்பு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அதை வாங்கி இப்படி ஊற்றி துடைக்கிறதுக்காக தான் பயன்படுத்துகிறோம். அதையும் தாண்டி ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. குடலுக்குள்ளாரே ஒரு சில சிலும்பு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன், அதை கழுவுறதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க. மற்றபடி கொக்கோ கோலாலாம் யாருங்க இன்னும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் மற்ற ப்ராடக்ட் என்னென்னா அமேசான், ஆப்பிள், அப்புறம் யூஎஸ் பேஸான மல்டிநேஷ்னல் ப்ராடக்ட் ஒரு சில விஷயங்களுங்க இந்தியாவில் சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான இந்தியாவுக்குள்ளே இருக்கிற பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக பிரதமர் பிரதமர் மோடி அவர்கள் மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்றாங்க. சரி, ஓகே, இது ஒன்றும் லிஸ்ட்டில் இல்லை. ஆனால் இதை வந்து இப்போ எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறார். ரைட்டு, அமெரிக்கா என்னையும் அமைதியாக இருக்கீங்க, அடுத்த கட்டத்துக்கு போங்க, எங்களுக்கு போர் அடிக்குது, அங்கே இது மாதிரிலாம் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, இன்னும் ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு வரியை சொல்லிட்டேன். அடுத்து ராய்டர்ஸ் பத்திரிகை, ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் என்னதான் அமெரிக்கா போயிட்டு பேச்சுவார்த்தை அமைதி ஏற்படுத்தினாலும் மாபெரும் வெற்றி ஜெலன்ஸ்கி தானா. வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றியாம். ஏன்னா ஜெலன்ஸ்கி வந்து தொடர்ந்து ஐரோப்பா கிட்ட பேசி நேட்டோ நாடுகள் கிட்ட பெரிய அளவுக்கு ஆக்ஷன் எடுத்து இந்த அழுத்தத்தின் காரணமாக தான் ஐரோப்பா நாடுகளும் நேட்டோ நாடுகள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் புடின் கிட்ட இந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி மனுஷங்கிட்ட மனுஷன் வந்து அமைதிக்கு உட்கார வச்சிருக்கிறாராம். இது வந்து முழுக்க முழுக்க ஜெலன்ஸ்கியோட வின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இது தேவைதான், ஜெலன்ஸ்கியோட வெற்றி தான் தேவை தான். அவர் என்ன புலம்பிட்டு இருக்கிறாருன்னு நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ இருந்தாலும் தனது பத்திரிகை வேலையை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் ஜெலன்ஸ்கியும் ஃபோன் பண்ணிட்டாரு. இன்னைக்கு சவுதி அரேபியானுடைய கிங்கு பேசினாராம், இவரும் பதிலுக்கு பேசினாராம். கண்டிப்பாக அமைதி ஏற்படுத்தினா நான் உங்களுக்கு முழு சப்போர்ட் ஏற்படுத்துகிறேன்னாங்க. பிரதமர் மோடி அவர்களும் பேசியிருக்காரு. பேசினதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் அமைதி ஏற்படுத்தும் பட்சத்தில் உங்களுடன் துணையாக நின்று பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கும். எங்களோட நீண்ட கால கோரிக்கையும் அதுதான், பேச்சுவார்த்தை ஒன்றே தீர்வாகும், அமைதி பேச்சுவார்த்தை மட்டும்தான் நிரந்தர தீர்வு என்பதை இந்தியா ஆதி முதல் அந்த மாதிரி இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக இருக்குன்ற ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. பட் இருந்தாலும் ராய்டர்ஸ் பத்திரிகைக்கு நான் இன்னொரு ஒரு கேள்வியும் சொல்கிறேன், இதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக போடுங்க. ஏன்னா ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்போ நெறியாளர் வந்து கேட்குறாங்க, ஜேடி வேன்ஸ்னால் அமெரிக்காவோட துணை ஜனாதிபதி சொல்கிறேன் நான், சார் துணை அதிபரை சொல்கிறேன் நான், இந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் சீனாவை தவிர்த்து இந்தியாவுக்கு மட்டும் வரி விதிக்கிறீங்களே, இந்தியாவை தவிர அதிகமாக சீனா வாங்கியிருக்காங்களே, மற்ற நாடுகளும் வாங்கியிருக்கிறாங்களே, ஏன் நீங்கள் வரி விதிக்கலை அப்படின்னா, I tell me frankly, நான் உண்மையே சொல்லணும் அப்படின்னா நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் எதையும் மறைச்சி பேச விரும்பலை.
சீனா மீது இன்னும் அதிகமாக வரி வச்சுன்னா நிறைய காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார். காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ என்ன? அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டை அவங்க தடை விதிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆயுதம் ப்ரொடக்ஷனில் மீதி எதுவுமே பண்ண முடியாது. அங்கே குடிமைப்புடி அங்கே இருக்கிறனால சீனாவுக்கு மட்டும் தொண்ணூறு நாள் நீங்கள் டைம் விதிச்சிருக்கீங்க. சரி, அதே மாதிரியான டைம் வந்து மெக்சிகோவுக்கும் கொடுத்தீங்க. மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்கா வந்து என்னை நிர்பந்திக்கிறாங்க, தொண்ணூறு நாள் டைம் கேப் கொடுத்து பாருங்க, இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் பிரேசில் போன்ற நாடுகள்லாம் பெருசாக நீ பேசக்கூடாது, அவங்கக்கிட்ட கா விட்டுருங்க, ஒட்டும் கிடையாது உரமும் கிடையாது, நீ எங்கள் கிட்ட வாங்க, எங்ககிட்ட பெரிய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதியை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்ற மாதிரி எங்களை மிரட்டினாங்க. நாங்கள் அப்போல்லாம் ஒரு நாடு மிரட்டி அதுக்கு அடி பண்ணிடணும்லாம் கட்டாயம் கிடையாது, வேணா வரி போட்டு போயிடுங்க, அப்படி இல்லையா ஹோல்டு பண்ணுங்கள், உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். இதில் வந்து மிரட்டி தான் பணி வைக்கணுன்றதுக்கெல்லாம் மெக்சிகோ அதெல்லாம் இடமே கொடுக்காதுன்ட்டாங்க. ரைட்டு, ரொம்ப சிறப்பான நடவடிக்கை தான் அப்படின்னு நினச்சிட்டேன். பட் ஐரோப்பாவையும் அடுத்த கட்ட மிரட்டலை விட்டுருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள், சும்மாலாம் விட்டு வைக்கல. ஏன்னா உரசர்லா வண்டர்லையான் தீப்பறி திருமுத்தோட தங்கச்சி என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு போனாங்க. போயிட்டு அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டு ஜீரோ பர்சன்ட் வரி ஐரோப்பாவுக்குள்ள நுழைஞ்சதுன்னா, ஐரோப்பாவுடைய ப்ராடக்ட்டு அமெரிக்காவுக்குள்ள நுழைஞ்சதுன்னா பதினஞ்சு பர்சன்ட் வரி. அது இல்லாமல் ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஒன்று புள்ளி நாலு ட்ரில்லியன் அளவுக்கு அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அமெரிக்கா நிறுவனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே ஐரோப்பா நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நாங்கள் லோன்லாம் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அங்கே பேங்கிங் சிஸ்டமும் முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் திடீர்னு பிரச்சனை பண்ணுவீங்க, அது இது பண்ணுவீங்க, வெளியேறுன்னுவீங்க, அப்புறம் நாங்கள் பலிக்கடாவா முடியாதுன்ட்டாங்க. அதனால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே நின்று போச்சு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வந்தீங்கல்ல ஒன்று புள்ளி நாலு ட்ரில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்களா இல்லையா, என்ன ஏன் பண்ணல, நாங்கள் லோன் கொடுத்தா தான் பண்ணுவீங்களா, ஏன் உங்கள் பணம் உங்கள் கிட்ட கிடையாதா, பண்ணுறீங்களா, முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டுமா, என்ன எனக்கு சட்டு போட்டு எனக்கு சொல்லுங்க, திங்கக்கிழமைக்குள்ள, திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு, அப்போ செவ்வாய் புதன்கிழமைக்குள்ள சொல்லுங்க, இல்லைன்னா நான் அடுத்த கட்ட வரி போட்டு போயிட்டே இருக்கிறேன். சும்மா அந்த விளையாட்டு வேலைலாம் இருக்கவே கூடாது. ஜப்பான் இதே மாதிரி தான் வந்தாங்க, இன்னும் எந்த வரியும் இல்லை, அடுத்த வரி தயாராக இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு வேணுமா இல்லை போடட்டுமா அப்படின்னு மிரட்டுறாங்க ஐரோப்பா. சரி மனுஷன் சும்மா இல்லை, திங்கக்கிழமை அதுவுமா இன்னைக்கு கொஞ்சம் சீரியப்பார். ஏன்னா ரெண்டு நாள் லீவில் இருந்தார், சாட்டர்டே சண்டே லீவில் இருந்தார். இன்றைக்கி திங்கக்கிழமை வந்த உடனே கொஞ்சம் அதிகமாக தான் சீருவார் அப்படின்னு நினச்சேன் நான். இன்னொரு விவகாரத்தில் கூட பெரிய முடிவு எடுக்க போகிறாங்களாம். குறிப்பாக கஞ்சா இருக்கு இல்லையா, கஞ்சா வந்து ரீக்ளாசிஃபைடு பண்ணுறாங்களாம். அதாவது டேஞ்சரஸ் ட்ரக்கு கிடையாதான், லெஸ் டேஞ்சரஸ் ட்ரக் லிஸ்ட்டில் சேர்த்துறாங்களாம். அதனால் அது இதுக்கப்புறம் மக்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிற மாதிரி, அதாவது மினிமம் குவான்டிட்டி. இப்போ ஜெர்மனியில் மினிமம் குவான்டிட்டி ஆல்மோஸ்ட் ஒரு பத்து கிராம் வரைக்கும் பயன்படுத்தலாம், அதுக்கு மேலே மட்டும் கிடையாது. அதே மாதிரி வந்து இங்கே அமெரிக்காவிலும் பயன்படுத்தலாமான்னு பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதையும் தாண்டி ஆக்சுவலாக அங்கே ஆய்வாளர்கள் மீதி எல்லாமே என்ன என்ன ரிப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த பிளாக் மணி எல்லாமே வந்து நீ என்ன தான் தடை விதித்தாலுமே வந்து கஞ்சா வந்து கிடைக்கிது. பிளாக் மார்க்கெட்டில் பயங்கரமாக கிடைச்சிட்ருக்கு என்ன தடை விதித்தாலுமே. இப்போ தமிழ்நாட்டில் கூட சாதாரணமாக கிடைக்கும்ல, அது எல்லா இடத்துலையும் நான் ஒன்றும் தமிழ்நாடு மட்டும் சொல்ல, மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே சொல்கிறேன்ல. அதுவும் ஒரு சில வடகிழக்கு மா மா இது மாநிலங்கள்லாம் அது பயிராகவே ஃபுல்லாகவே விளைஞ்சே சாதாரணமாக விற்கிறாங்கன்றது இன்னொரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது இது இன்னொரு வகையில் லீகலாக கொண்டு வந்துட்டாங்கன்னா, இப்போ பத்து கிராம் வரைக்கும் வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த இல்லீகல் மார்க்கெட்டில் உள்ளே வர்றது, இந்த பிளாக் மணியை வந்து பெரிய அளவுக்கு ரொட்டேட் பண்ணுறது குரூப்ஸ் எல்லாம் வந்து அடி வாங்கிடும். அட போய் நான் ஏன் பிளாக்கில் வாங்கணும், ஏன்னா இதுக்காகவே இந்த கஞ்சா விற்கிற ஒரு குரூப்பு பயங்கரமாக இருக்குல்ல, அது போல் பத்து கிராம் வச்சுக்கலான்னாங்க. ஆனால் இது ப்ளஸ்ஸு, அதை வந்து பொருளாதார ரீதியாக தனது நாட்டை ஒழுங்குபடுத்துவதற்காக கருப்பு பணங்களையும் குறிப்பாக அந்த ட்ரக் கார்டல்ஸ் போன்ற குரூப்புகள்லாம் இந்த கஞ்சா குரூப்ஸ் எல்லாம் வந்து ஒழிக்கணும் செய்யணும் அப்படின்னா இது ஓகே, அவங்ககிட்ட ஃபண்டு போகாமல் பண்ணணும்னா, ஏன்னா இது லீகல் ஆக்குறாங்க. ஆனால் இதில் இன்னொரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, திரும்புகிற திசையெல்லாம் மற்ற எதுக்குன்னா கூட பிரச்சனை இல்லை போதைப் பொருள், ஆனால் கஞ்சாவுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி ஆகிறதும் கஷ்டம், அடிமையாகிறது ரொம்ப சுலபம்ன்றாங்க. ரொம்ப சீக்கிரமாக அடிமையாயிடுவாங்க மற்ற பொருட்களை விட. அதனால் அது இன்னும் வளருக்கின்ற ஜென்ரேஷன் இன்னும் மோசமாக பாதிக்கின்றாங்க. ஆல்ரெடி அங்கே பாதிக்கு மேலே அப்படி தான் இருக்காங்கன்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்த உடனே சரி லீகல் பண்ணலாமான்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அவங்க நாட்டோட முடிவு, ஒன்றும் பண்ண முடியாது. ஐரோப்பா நாடுகள் தொடர்ந்து நிறைய நாடுகள் இந்த மாதிரியான முடிவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். சரி, zelensky வந்து இந்த பேச்சுவார்த்தை எப்படியா நடந்து விடக்கூடாது, அலாஸ்காவுக்கு வரக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக இன்று பதினொன்றாம் தேதியிலே அந்த பதினொன்றாம் தேதியில் தொடர்ந்து ரஷ்யாவுடைய மாஸ்கோவை சுற்றியும் அதை பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நூற்றி நாற்பது ட்ரோனுக்கு மேலே இலக்குகளை குறி வைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்திலிருந்து எண்ணெய் கிணறுகள் மீது ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னா அந்த வான் தடுப்பு சாதனங்கள்லாம் எங்கே தான் போச்சு, தூங்கி குரட்டை விட்டு கொண்டு இருக்கிறதான்ற இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. கிரீமியா பகுதி, அது குறிப்பாக அந்த கிரெஞ்ச் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, அந்த பிரிட்ஜ் மீதும் இலக்குகள் வைக்கிறாங்க. அதாவது இன்னொரு நான்கு நாட்கள் இருக்குது. நான்கு நாட்களுக்குள்ளார ரஷ்யானுடைய மேக்சிமம் ஈகோ எங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் அடித்து நொறுக்கி இந்த பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வரணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு zelensky. ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அது. இந்த அசைன்மெண்ட் யார் கொடுத்துருக்காங்கன்னா மும்மூர்த்திகள் மேபி கொடுத்துருப்பாங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் என்ன பண்ணுற, அடி முடி முடி சீக்கிரம் அவங்கள ஏதாவது அவங்களுடைய உணர்வுகளை பொங்க வச்சு பெருசாக அடிக்க வை, அப்புறம் நாங்கள் பேசிக்கிறோம், இதை நம்ம தடுத்து நிறுத்திக்கலாம், எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், நம்ம முடிச்சு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க போல். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜாபரோசியா பகுதியில் ஒரு தாக்கல் நிகழ்த்துறாங்க. இரண்டு மக்கள் இறந்து போயிட்டாங்க. ஒரு வயதான பாட்டி அதிர்ச்சியில் லைட்டாக கொஞ்சம் மூச்சு விட முடியலன்றாங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இந்த பக்கம் வருது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ்தலத்தில் போட்டார், இதை வந்து முழுக்க முழுக்க தீவிரவாத எண்ணங்களையும் அமைதி பேச்சுவார்த்தைனா என்னன்னு கேட்குற நாடுகள், அமைதியை விரும்பாத நாடுகள் மட்டும்தான் இந்த மாதிரியான தாக்குதல்களை வயதான பாட்டி கூட அதிர்ச்சியில் மூச்சு விட முடியவில்லை என்றால் இதுக்கான யார் பொறுப்பு? தீவிரவாதத்தை சுமந்து கொண்டு அமைதியை விரும்பாத நாடு ரஷ்யா இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். பாருங்கள் உலக நாடுகளே பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒரு அரைக்கோலை வந்து விடுத்திருக்கிறாங்க. ஜாப்ரோசியா பகுதியில் சண்டே நடத்தின தாக்குதலும் இரண்டு பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளே இன்னும் ஏன் உறங்கி கொண்டிருக்கிறீர்கள், போடுங்கள் பொருளாதார தடையை, நிறுத்துங்கள் பேச்சுவார்த்தை என்ற மாதிரிலாம் தனது வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. பட் இந்த தடவை இந்த தாக்குதலை வந்து ரஷ்யா ரஷ்யான்ற மாதிரி அமெரிக்காவுடைய மிக முக்கியமான கம்பெனி கூட இந்த தாக்குதலில் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், சீமென்ஸ் போன்ற நிறுவனங்கள்லாம் அவனோட சிப்பெல்லாம் நாங்கள் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால் அமெரிக்கா நீங்களும் கொஞ்சம் கூடுதலாக உங்கள் நாடு மீதே பொருளாதார தடை போட முடியுமான்ற மாதிரி பார்த்து ஸோ கேட்டிருக்காங்க. இதில் மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, இந்த ஜாபரோசியா பகுதி பக்கத்தில் அசர்பைஜானுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே உக்ரைனுக்கு கொடுக்குற மிக முக்கியமான டெர்மினல் ஒன்றுங்க. அந்த டெர்மினல் மீது இன்றைக்கி ரஷ்யா தாக்கல் நட நிகழ்த்திட்டாங்க. அந்த டெர்மினல் எதுக்காகனா, அது ரஷ்யா கொண்டு போன டெர்மினல். அசர்பைஜான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி உக்ரைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உக்ரைனுக்கு வந்து இரண்டு மில்லியன் எனர்ஜி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, கிஃப்ட்டு வச்சுக்கோ, சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அண்ணங்கிட்டலாம் காசை கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்தாத, அண்ணன் இதுக்காகவும் அண்ணன் உங்ககிட்ட பழகுறேன் நான், ஆ காசு எதிர்பார்த்த வைப்பா பாக்கெட்டில் வைப்பா, சும்மா என்னப்பா நீ வச்சுக்கோ வைன்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. யார்? அசர்பைஜானுடைய ஆலியோவர்கள். இப்போ அதன் மீது தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் இவருக்கு வெறி வந்துருச்சு. யார்? ஆலியோவர்களுக்கு. இதுக்கப்புறமும் ஒரே ஒரு சின்ன பட்டாசு இந்த பக்கம் வந்து வெடிச்சதுன்னா கூட ஒட்டுமொத்த ஆயுதத்தையும் கொண்டு போயிட்டு நாங்கள் உக்ரைனுக்கு ஃப்ரீயாக கொடுத்து அடின்னு அடிக்க வச்சிருவோம். இல்லை நான் பாட்டு இங்கிருந்தே வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமான மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க அசர்பைசான். ஆஹா, இது என்ன ஒரு சத்திய சோதனையாக இருக்குது அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னா, அசர்பைசான் வழக்கமாக ரஷ்யாவுக்கு எதிராக திருப்புறாங்கன்னு தெரியும், இருந்தாலும் திடீர்னு ரொம்ப பொங்கி எழுவுறாரு, அடிக்கட்டுமா நெருங்கட்டுமா உள்ள பாக்குறீங்களா அப்படின்னு அசர்பைசான் ஒரு பக்கம் வந்து ரொம்ப துள்ளிட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ அமெரிக்கா கிட்ட வேற போய் கையெழுத்து போட்டு வந்துட்டாங்கல்ல அமெரிக்கான ஒப்பந்தத்தில், அதனால இப்போ கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் எங்கே மொத்த வித்தையும் எங்கேயாவது இப்போ இறக்கணும்ல. இப்போ அர்மீனியா அமைதி ஆயிடுச்சு, அதனால இந்த பக்கம் ரஷ்யா பக்கம் திருப்பிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் இருப்பாரோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். இருந்தாலும் ரீஇன்மெட்டல் போன்ற நிறுவ நிறுவனங்கள்லாம் வந்து தொடர்ந்து one fifty five M M shells வந்து மூணு லட்சத்துக்கு மேலே ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம் அப்போலாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார ஒரு நாளைக்கு மூணு லட்சம் ஷெல்ஸ் மேலே ப்ரொடக்ஷன் பண்ணி நாங்கள் உக்ரைன் கொடுக்க போகிறோன்றாங்க. அப்போ இவங்க திட்டம்லாம் இப்போதைக்கு அமைதி பேச்சுவார்த்தை கிடையாது. அமைதி பேச்சுவார்த்தை வந்துட்டு இவ்வளோ ப்ரொடக்ஷன் யூனிட்ல என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ வேலையாள போட்டு ஒவ்வொரு நிறுவனமும் இப்போ ஐரோப்பாவுக்குள்ளார ஒரு நிறுவனத்தை தொடங்கி ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணி வேலைவாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, உடனே நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வருமா இல்லை என்ன பண்ணுவாங்கன்றது இன்னொரு கேள்வி. போனது என்ன பண்ணிட்டாங்கன்னா, டொனால்ட் டஸ்க் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஐரோப்பா நண்பர்களே, கொஞ்சம் அமைதியாக இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, பொங்கி இழாதீங்க, பேசிட்டேன் ட்ரம்ப்பு கிட்டே பேசிட்டேன், அண்ணா எல்லாமே சொல்லிட்டாரு, இங்கே பாரு எந்த சூழ்நிலையும் நான் உங்களெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டேன், நீங்கள் தான்ப்பா ஏன்பா அப்படி வந்து அவசரப்படுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கப்பா, ஆள் ஆளுக்கு மைக்கு கிடைச்சதேன்னு சொல்லிட்டு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு சொல்லிட்டு நீங்கப்பா டைலாக் விட்டுட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்களையும் கூப்பிடுறேன், பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறேன், சும்மா அங்கே எதுக்கடி பேசுகிறீங்க, ஆ அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்தி இருக்கிறாராம். அதனால் கவலைப்படாத நண்பர்களே, நம்ம எல்லாரும் நம்மளையும் கூப்பிடுறாங்க, நம்மளும் அந்த பேச்சுவார்த்தையில் உட்காடுறோம், சிறப்பாக நம்ம அமைதி ஏற்படுத்திட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். செக் ரிப்பப்ளிக், அதாவது செக் ரிப்பப்ளிக்கோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஆறாவது தடவையாக கியூவுக்கு போயிருக்கிறாராம். ஆறாவது தடவையாக போயிட்டு பார்த்ததுல ரொம்ப வருத்தம் அடைஞ்சதாக சொல்கிறாரு. கண்டிப்பாக ரஷ்யா வந்து பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, நாங்கள் தொடர்ந்து எத்தனை தடவை வேணாலும் நாங்கள் உக்ரைனுக்கு வருவோம், எங்களுக்கான உதவிகள் நாங்கள் செய்கிறோம்னு இருக்காங்க. அடிஷ்னலாக கம்போடியாவில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்காங்களாம். யார் நம்ம எந்த எந்த சூழ்நிலையும் நம்ம உக்ரைனுக்கு போயிட்டு உதவி செஞ்சே ஆக வேண்டும், ஏன்னா அங்கே நம்ம தாய்லாந்து வீரர்களை வந்து அடி அடின்னு அடித்ததில் கொஞ்சம் நிறையா கற்றுக்கிட்டோம், அதனால் இங்கே கம்போடியானுடைய மிகப்பெரிய வீரர்கள்லாம் அங்கே போகிறதுக்கு தயாராக இருக்காங்கன்ற மாதிரி உக்ரைன் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய மொத்த தகவலுங்க. ஹோப் இந்த தகவலை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இது அங்கே தகவல். அடுத்து நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இஸ்ரேல் தகவல் தான் சொல்லணும்னு நினச்சேன் நான். சரி, ஆரம்பத்தில் ஏன் நம்ம திட்டு வாங்கணும், கடைசியில் போய் திட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நான் இஸ்ரேல் செய்தியை வந்து இரண்டாவதாக தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். குறிப்பாக இந்த செய்தி அல் ஜசீரா சேனல் என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, எனக்கு ஜேர்னலிஸ்ட் அல் ஜசீராவுடைய ஜேர்னலிஸ்ட் அஞ்சு பேர் டென்ட்டில் தங்கியிருக்கும் போது தாக்கல் நடத்தினதில் இறந்து போயிட்டாங்க. இன்றைக்கி அல் ஜசீரானுடைய ஹெட் ஆஃபீஸ் கத்தார் இருக்கு இல்லையா, அங்கே மௌன அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. உடனடியாக உலக நாடுகள் தலையிடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழக பத்திரிகைகளும் பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. ஐந்து பத்திரிகையாளர்கள் உயிரிழப்பு. அதில் குறிப்பு ஹல் ஷெரீப் என்ற ஒரு பத்திரிகையாளர், ரொம்ப குறைந்த வயசு, ரொம்ப துடிப்பான இளைஞர். இது வரைக்கும் பத்திரிகையாளர் மட்டும் இரநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து கொண்டிருக்காங்கன்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்கிறது பார்க்க முடியுது. இன்று நடத்திய தாக்குதலில் ஐந்து பத்திரிகையாளர்கள் உயிர்ந்திருக்கிறாங்கன்னு ஒன்று ஹனா ஷெரீப், இன்னொன்று வந்து முகமது, இன்னொன்று வந்து இப்ராஹிம் தஹீர், அப்புறம் கீழே இருக்கக்கூடிய ரெண்டு பேர் முகமது நோஃபல், அப்புறம் வந்து மொமின் எலிவா. இவங்க மூணு நான் ஐந்து பேர் இன்றைக்கி அவங்க கூட இருந்தவங்களும் இறந்து போயிருக்காங்க. ஸோ பத்திரிகையாளர் மீது தாக்கல் நடத்தும் போது சர்வதேச அரங்கம் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கும். இஸ்ரேல் தனது எதிர்வினையை சம்பாதிக்க நேரிடும். ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க, ஏன்னா நம்ம எப்போவுமே விருமாண்டி ஸ்டைலில் மாதிரி நம்ம ஒரு பக்கம் மட்டும் பார்க்க முடியாது, இரண்டு பக்கமும் பார்த்து தான் ஆகணும். இஸ்ரேலுடைய செய்தி குறிப்பு, இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுக்கு அடுத்தடுத்து நான் புகைப்படங்கள் நான் பேசும்போது காட்ட விரும்புகிறேன். இவர் யார் அப்படின்னா அவங்களுடைய ஐடி நம்பர், அதாவது ஹமாஸினுடைய military I D number three zero five three four two. இவரோட ஐடி வந்து பெரிய அளவுக்கு ஹமாஸ் விங்கில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இவருக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இவங்களை நான் கொன்னோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். அதாவது யாகே சின்வார் அவர்கள்ட்ட நெருக்கமாக இருந்த பதிவும் அவரால் இயக்கவிக்கப்பட்டு ஹமாஸில் இயங்கி நீங்கள் வந்து ஆயுதம் ஏந்தி தான் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் இல்லை, பத்திரிகையாளர் போர்வையிலும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு, ஸோ இவரெல்லாம் வெல் ட்ரைன்டு பர்சன், பட் பத்திரிகையாளராக இருக்கிறாருன்னா அடுத்தடுத்த பதிவு. இன்னொரு பதிவு கூட போட்டிருந்தாங்க டெலகிராமில். குறிப்பாக அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தும் போது தாக்குதலில் இந்த ஹனாஸ் அலி ஹல் ஷெரீஃப் இருக்கிறார்ல, இவர் வந்து ஒன்பது மணி நேரமாக நமது ஹீரோக்கள் அங்கே நாட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. யார்? ரஷ்யா இஸ்ரேலுக்குள்ளே போயிருக்காங்க. கில்லிங் அண்டு கேப்சரிங், கொல்லவும் செய்கிறாங்க, உயிரோட பிடிச்சிட்டும் வராங்க. God God how great you are அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ பத்திரிகையாளராக ஹமாஸான்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல முன் வைக்கிறாங்க. பத்திரிகையாளர் அப்படின்னா நடுநிலை வைக்கணும் இந்த இடத்துல. பக்கமும் இரண்டு பக்கமும் உயிர்கள் தானே அப்படின்னும் போது பத்திரிகையாளர் எப்படி இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் பண்ணி போட்டிருப்பார்? அதுவும் அவர் ஹீரோஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தின விஷயங்கள். அடுத்தடுத்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே இது மாதிரி வெல் ட்ரைனிங் எடுத்தவங்க தான் அவங்க பத்திரிகையாளர் போர்வையில் இருக்காங்க, அவங்கள தான் நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. என்னுடைய செய்தி குறிப்பு நேற்றைய செய்தியில் உற்று கவனிச்சிருந்தீங்கன்னா நான் ஒரு வார்த்தை சொன்னேன். நெதன்யாகு அவர்கள் வந்து பேசும்போது அல்ஜசீரா பத்திரிகையை தான் இதுக்கு முழு முதல் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். வாட்ச் பண்ணீங்களா? ஏன்னா அங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறது ஹமாஸினுடைய புரபகண்டாவை முழுக்க முழுக்க உலகம் முழுவதும் கொண்டு செல்வதில் மிக முக்கிய பங்காற்றுறது யாருன்னா அல்ஜசீரா பத்திரிகையாளர்கள். அதற்காகவே ஒரு ஃபோட்டோ குரூப்ஸே இருக்காங்க. அவங்க ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்கன்ற ஒரு செய்தியை இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருக்காங்கன்னும் போதே ஸோ அந்த ஃபேப்ரிகேட் பண்ணுகின்ற செய்தியாளர்களையும் இனி குறி வைப்பார்கள். இனி அடுத்தடுத்த செய்தியாளர்கள் போர்வையில் இருக்கின்ற ஹமாஸ் மெம்பர்களை நிச்சயம் இஸ்ரேலின் அடுத்தடுத்த தாக்குதல்களை மேற்கொள்வாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்கிறேன் நான். இது வந்து ஏன்னா இஸ்ரேல் மேற்கொண்டு அடுத்த கட்ட பிளானாக கூட நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தாக்குதல்கள் காசாவுக்குள்ளே நுழையப்படுகிற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஆஸ்திரேலியா அன்னைக்கு வந்து யூகேனுடைய ரேகனைஸுக்கு அப்புறம் பிரான்ஸுடைய ரேகனைஸுக்கு அப்புறம் நான் மட்டும் அமைதியாக இருந்தேன் அப்படின்னா அது நான் நல்ல மனிதனுக்கே அர்த்தம் இல்லை. அதுக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். இதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து காசாவுக்குள் நடத்தப்படுகிற வைலன்ஸை உடனடியாக நிறுத்தணும்.
மிடில் ஈஸ்டில் இருக்கிற பதற்றத்தை உடனடியாக அமைதிக்கு கொண்டு வரணும். அதுவும் குறிப்பாக பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்குன்னு தனி நீங்கள் எப்படி நீங்கள் தடை செய்யப்பட்ட இயக்கங்களை அனௌன்ஸ் பண்ண உடனடியாக ரிலீஸ் பண்ணுங்கள். தனிநாடுக்கான கோரிக்கைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். வருகின்ற செப்டம்பர் மாதத்துலேருந்து அவங்க பாராளுமன்றத்தில் முழுமை முழுமையாக நாங்கள் அங்கீகரிக்க போகிறோம்ன்ற ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது இஸ்ரேலுடைய நட்பு நாடுகள்ல இருந்து தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எதிர்ப்புகள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நேற்று நெதன்யாகுவோட அறிக்கையில் பார்க்க முடியுது, இல்லை இல்லை என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு இது மாதிரி பர்மிஷன் கேட்டு தான் அது மாதிரி டைலாக்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி உங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ப்ளீஸ், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக நாங்கள் ஒரு விஷயங்கள் நாங்கள் சந்திக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏன்னா ஒரு மூன்று நாளைக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், பயங்கரமான ஒரு போராட்டம், ஹமாஸுக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது. அதனால் இது வாக்கு வங்கியாக கூட ப பயன்படுத்துவாங்க அப்படின்ற ஆங்கிளில் இஸ்ரேல் பார்க்குறாங்க. இது இந்த மாதிரியான எதிர்ப்புகள் அறிவிப்புகள் எல்லாமே வந்து விளையாட்டு செய்திகளாக கருதுறாங்க இஸ்ரேல் தரப்பில். சரி, அதை அவங்களோட மக்களை வந்து திருப்திப்படுத்த செய்கிறாங்க. ஆனால் இதுக்கான பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்து மேற்கொண்டு அழுத்தங்கள் கொடுப்பாங்களான்னா சைடில் அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா பர்மிஷன் கேட்டு தான் கடும் கண்டனத்தையும் தீர்மானத்தையும் நிறைவேற்றுறாங்கன்றது இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் கத்தார் வந்து வரவேற்றிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா எடுத்த முடிவு மிக அற்புதமான முடிவு, அற்புதமான முடிவு, என்றென்றும் நாங்கள் கடமைப்படுத்திட்டு கொண்டு இருக்கிறோம், எல்லா நாடுகளும் சீக்கிரம் கொஞ்சம் இந்த முடிவு எடுங்கன்றாங்க. சரி, வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். பிலிப்பைன்ஸினுடைய கப்பலை வந்து மிரட்டுவதற்கும் இடிப்பதற்காகவும் சீனாவுடைய நேவல் ஷிப் வருதுங்க. அப்போ சீனாவுடைய நேவல் ஷிப்பும் சீனாவுடைய கோஸ்டல் கார்டும் வந்து அவங்களுக்கு அவங்களே மோதிட்டாங்க. அதாவது அந்த பக்கம் பிலிப்பைன்ஸுடைய கப்பல் இருக்குது, பிலிப்பைன்ஸ் வந்து வீடியோ பதிவு எடுக்கிறாங்க. வேகமாக முட்டை வரும்போது குறுக்க அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி அவங்களுடைய நேவல் போட் ஒன்று இருக்குது, அது வந்து குறுக்கா வந்து கடைசியில் அவங்களுக்கு அவங்களே அடிபட்டுட்டாங்க. அதாவது ஒதுங்கி முட்டை வந்தாலும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் அவங்க நாடு ரெண்டு கப்பலே மோதி கொண்டது என்பது மிகப்பெரிய ஒரு விளையாட்டு செய்தியாக இன்னைக்கு கடந்து போனது விஷயத்தையும் பார்க்க முடியுது. இந்தியாவோட செய்தி இரண்டு முடிச்சிடலாம் நம்ம. இன்று இந்தியாவுடைய இராணுவ அமைச்சகம் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மொத்தம் இந்தியாவில் நாற்பத்தி மூணு கம்பெனி வந்து லைசன்ஸ் வாங்கினாங்களாம் புல்லட் ப்ரூஃப் தயாரிப்பதற்காக இந்தியாவில். இப்போ ஆனால் ஃபைனலாக எவ்வளோ தான், எத்தனை கம்பெனி தான் தயாரிக்கிறாங்கன்னா பதிமூணு கம்பெனி தான் தயாரிக்கிறாங்களாம். அந்த புல்லட் ப்ரூஃப் மீதி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தயாரிக்கிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு கூடிய விரைவில் வேணும், ஏன்னா இதுக்கப்புறம் வார் சூழல், எந்த சூழ்நிலை எங்கனாலும் ஆரம்பிக்கலாம். அதனால் bullet proof bullet proof jacket வந்து நான் ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துட்டேன் லேக் கணக்கில், அதை கொஞ்சம் சீக்கிரம் ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்லியும் லைசன்ஸை வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஒன்று லைசன்ஸை கேன்சல் பண்ணுங்கள், இல்லை எங்ககிட்ட கொடுத்துருங்க நான் வேறு கம்பெனி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு மிரட்டலையும் உங்கள் மீது விசாரணை நடத்த போகிறோன்ற மாதிரி இந்தியாவுடைய டிஆர்டிஓ வந்து ஃபைனல் மிரட்டல் விடுத்திருக்காங்கன்றது ஒன்று. இரண்டாவது செய்தி, ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்தில் ஹரித் சில்வா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய பேர் இந்தியா மீது பொருளாதார தடை அமெரிக்கா விதித்ததற்கு இங்கே கேலி செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது கேலி செய்ய வேண்டிய நேரம் அல்ல. நம்ம இதை விட மோசமான பொருளாதார சூழ்நிலையில் பாதிக்கப்படும் போது நம்மளுக்கு உற்ற துணையாக இருந்து, உற்ற நண்பனாக இருந்து, வட்டியில்லா கடன்களை கொடுத்து, மருந்துகளை கொடுத்து நம் மக்களுக்கும் பெரிய அளவுக்கு நம்மோடு துணையாக இருந்தது இந்தியா மட்டும்தான். அதனால் இந்தியாவுக்கும் நம்ம அந்த அளவுக்கு ஒரு துணையாக இருக்கணும். இதை வந்து பெரிய அளவுக்கு கேலி செய்ய வேண்டிய விஷயம் அல்லன்னு சொல்லிட்டு தனது பாராளுமன்றத்தில் தனது உரையை நிகழ்த்தியிருக்கிறார் ஸ்ரீலங்காவில். ஆர்கே சேனலில் வீடியோ போட முடியாததுக்கான காரணம் மூணு இல்லை, நான் முழு உடல் பரிசோதனைக்காக போயிருந்தேன். ஸோ ஒரு மணிக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்லி நாலு மணி வரை பக்கம் ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் ஆர்கே பதிவில் போட முடியல. பட் முழு உடல் பரிசோதனையில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்குது. நூறுலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொன்னாங்க. பட் எனக்கு ஒரு ஒன் நைன்ட்டி த்ரீ பக்கம் இருக்குது. அது இல்லாமல் பிளட் கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலும் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு பக்கம் இருக்குது, கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னாங்க. ஸோ அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நிறைய பேர் சார் நார்மலாகவே எனக்கு நிறைய பேர் கொழுப்பு அதிகன்றாங்க, பேசும்போது குசும்பும் கொழுப்பு அதிகமாக இருக்குன்றாங்க, அதனால் இருக்குமா அப்படின்னு நினச்சேன் நான். இதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை சீக்கிரமாக குறைச்சிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குன்னாங்க. அந்த ஒரு காரணத்திற்கு தான் காலையில் ஆர்கேல வீடியோ பதிவு போட முடியல. நாளையிலிருந்து நம்ம சிறப்பான சரியான நேரத்தில் சந்தித்து விடலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.